இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்மையில் கோவையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள கோயில் நிதியை எடுத்து கல்லூரி தொடங்க தமிழக அரசு பயன்படுத்துவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். கல்விக்கு என தனி நிதி இருக்கும்போது கோயில் நிதியை பயன்படுத்துவது ஏன் என்றும் அதிமுக ஆட்சி காலத்தில் எண்ணற்ற கல்லூரிகள் தொடங்கப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். இதனை பொறுக்காத திமுகவினர் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்காக அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசுவதாக வழக்கம் போல் குற்றம் சாட்ட தொடங்கியுள்ளனர். அறிவாலய ஆதரவாளர்களுக்கு சில கேள்விகளை ஹிந்து தர்ம ஆதரவாளர்கள் முன்வைக்கிறார்கள். கோவில் வருமானத்தை மற்ற துறைகளுக்கு பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் இடமுள்ளதா என்றும், ஏற்கனவே கோயில் நிதியை பிற துறைகளுக்கு பயன்படுத்துவதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதே, அதில் வாதாடி வெற்றி பெற்று அனுமதி பெறலாமே என்றும், ஹிந்து கோயில் நிதியை மற்ற துறைகளுக்கு பயன்படுத்தும் அறிவாலய அரசு தேவாலயம் அல்லது மசூதிகளின் நிதியை பயன்படுத்துவதில் என்ன தயக்கம் என்றும், அதன் மீது கை வைத்தால் சிறுபான்மை வாக்கு பறிபோகும் என்ற அச்சமா என்றும், ஹிந்துக்கள் என்றால் இளிச்சவாயர்களா என்றும், கோயில்களில் காணிக்கை அளிக்கும் ஹிந்து பக்தர்களின் நோக்கம் ஆலயங்களின் அடிப்படை வசதி மேம்படுத்த வேண்டும் என்பதே. ஆனால் கோயில்களில் கோடிக்கணக்கில் வருமானம் வரும் நிலையில் முறையான அடிப்படை வசதிகள் செய்யப்படுகிறதா? இறைவனை தரிசிக்க பல மணி நேரம் காத்திருக்கும் பக்தர்களுக்கு குடிநீர், மின்விசிறி உள்ளிட்ட வசதிகள் கூட செய்து தரப்படவில்லை என்பதே உண்மை. கோயில் வருமானத்தில் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஏசி வசதி செய்ய முடியும், ஆனால் செய்யப்படவில்லை. பல கோவில்களை ஒருவேளை தீபம் ஏற்றுவதே சிரமமான காரியமாக உள்ளதே ஏன் என்றும், மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ளது. ஹிந்துக்கள் இடையே மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டுள்ளது. எனவே வழக்கம் போல் சமூக நீதி, திராவிட மாடல் என பேசி ஹிந்துக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறலாம் என நினைத்தால் அது ஈடேறாது என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே ஹிந்து தர்ம ஆதரவாளர்களின் கருத்தாக உள்ளது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.